ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையிலே மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. ஒன்று ராஜாக்கள் பதினேழு பதினாறு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தனக்கு பின் தான் தான தர்மம் என்பார்கள். எவ்வளவு கஷ்டத்தில் ஒருவர் வந்து நின்றால் என்ன, எவ்வளவு பாதிப்பு பிறருக்கு ஏற்பட்டால் என்ன, நமக்கென்று வைத்துக் கொண்டுதான் பிறருக்கு கொடுப்போம். அதுதான் மனித சுவாபம். சாரிபாத் ஊருக்கு சென்ற எலியா கர்த்தர் சொன்னபடி ஒரு விதவையை சந்திக்கிறார். அவளிடம் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்கிறார். அவள் கொண்டு வர புறப்பட்ட போது சாப்பிடுவதற்கு கொஞ்சம் அப்பமும் கொண்டு வா என்கிறார். அவள் பானையில் ஒருபடி மாவும் கலசத்தில் கொஞ்சம் எண்ணெயும் மாத்திரமே உண்டு. அதை சாப்பிட்ட பின் நானும் என் மகனும் செத்து போக வேண்டியதுதான் என்கிறாள். அப்பொழுது எலியா, முதலில் எனக்கு ஒரு அடையை செய்து கொண்டு வா, கர்த்தர் மழையை பெய்ய பண்ணும் நாள் மட்டும் உன் பானையில் மா குறையாது, உன் கலசத்தில் எண்ணெய் வற்றி போவதும் இல்லை என்கிறார். அந்த வார்த்தையை நம்பி அவள் அப்படியே செய்தாள். அந்த விதவை பஞ்சகாலத்தில் காப்பாற்றப்பட்டாள். அது மட்டுமல்ல, அவளது குறைவிலும் அவளை நம்பிய எலியாவை போஷித்தாள். அவளும் பாதுகாக்கப்பட்டாள். அன்பானவர்களே, தேவன் நமக்கு அநேக வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். நாம் எவ்வளவுக்கு அவைகளை பற்றி பிடித்து ஜெபிக்கிறோம், எத்தனை சத்தியங்களை கடைபிடிக்கிறோம், எத்தனை காரியங்களுக்கு கீழ்ப்படுகிறோம், சிந்தித்து பார்ப்போம். தேவனுடைய வார்த்தைகளை நாம் முழுமையாக நம்பினால் அதன்படி செயற்படவும் ஆயத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். மற்றவர்களை குறித்து கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவரையும் அவரது வார்த்தையை நம்பி செயல்படுவோம். வெற்றியான வாழ்க்கை வாழ்வோம்.
ஜெபம் செய்வோம்.
அல்பாவும் ஒமேகாவும் ஆகிய பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, உம்முடைய வார்த்தை எங்கள் வாழ்வில் முழுமையான பங்கு வகிக்க எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களது எல்லா செயல்கள் மூலமாக உம்மையே முழுவதும் கனப்படுத்த கிருபை தாரும். கர்த்தாவே, தேசத்தில் பெருகி வரும் பாலியல் குற்றங்கள் தடுக்கப்படவும், சிறு குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பாய் வாழவும், குற்றங்களை செய்கிறவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், தேசத்தின் புனிதமும் அமைதியும் காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். சகல ஆறுதலின் தேவனே, தங்களுக்கு அருமையானவர்களை இழக்க கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றிடவும், பலவித தோல்விகள், ஏமாற்றங்கள், நஷ்டங்களோடு மனம் சலித்து போனவர்கள் சமாதானமான ஆறுதலான தேவ கிருபையால் இடைக்கட்டப்பட்டவர்களாக வாழ தேவன் கிருபை செய்ய ஜெபிக்கிறோம். பலவிதமான கஷ்டங்கள், பிரச்சனைகள், துன்பங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு கர்த்தருடைய கண்களில் தயை கிடைக்கவும், எதிர்பார்க்கும் நன்மைகள் கிடைக்கச் செய்து துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியாய் மகிழ்ச்சியை கட்டளையிட ஜெபிக்கிறோம். கடன் பாரத்துக்குள்ளாகி சமாதானத்தை இழந்து தவிக்கும் குடும்பங்களை கர்த்தர் நினைத்தருளவும், கடனை கொடுத்து தீர்க்க உதவிடவும் ஜெபிக்கிறோம். திருமணத்துக்காக காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைத்து திருமண வாழ்வில் இணைக்கப்படவும், வேலை வாய்ப்பின்றி தவிக்கும் மக்களுக்கு ஏற்ற வேலை வாய்ப்புகளை கர்த்தர் ஏற்படுத்தி தரவும், நிரந்தர வேலை இல்லாமல் குறைவான வருமானத்தோடு போராடி கொண்டிருக்கும் பிள்ளைகளை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்கவும் ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் உள்ள பிரிவினைகள், சமாதான குலைச்சல்கள் மாறவும், ஒருமன ஒற்றுமையோடு வாழவும், குடிப்பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள் விடுவிக்கப்படவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். குழந்தை பாக்கியத்துக்காக கர்த்தரிடத்தில் காத்திருக்கும் ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் தேவரீர் இரக்கம் செய்து களிப்பு மகிழ்ச்சி பெருகிடச் செய்யுங்க. கர்த்தாவே, வியாதியோடு பலவித நோய்களோடு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டும் பல நாட்களாக சிகிச்சைகளை பெற்று வருகிற ஒவ்வொருவருக்கும் சகல வியாதிகளை நீக்குகிற கர்த்தர் சுகத்தையும் விடுதலையும் தந்தருள ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை காணும், திருமண நாளை காணும் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் தெய்வ பாதுகாப்பை பெற்று வாழவும் ஜெபிக்கிறோம். கர்ப்பஸ்திரீகளை கர்த்தர் பலப்படுத்தி சுகப்பிரசவத்தை தந்தருளுங்க. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கிற ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அருளும் மெய் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் பெற்றவர்களாய் வாழ ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் ரட்சிக்கப்படவும், ஆட்சி பொறுப்பில் உள்ளவர்கள், தலைவர்கள், பிரதம மந்திரி, ஜனாதிபதி, ஆளுநர்கள், முதல்வர்கள் அனைவரையும் பாதுகாத்து ரட்சிக்கவும், அவர்கள் உண்மையாய் நீதியாய் செயல்படவும், தேசம் பொருளாதாரத்தில் உயர்வடையவும், தேசம் சிறப்படையவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மது பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், திருட்டளவாய் போதைப் பொருட்களை விற்கிறவர்கள், மதவாதிகள், தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், ஓரின சேர்க்கையாளர்கள், பொய்யர், திருடர், வேசிக்கள்ளர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழும் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும், பாதுகாப்பான வாழ்க்கை வாழவும், கொடுக்கும் உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னியும், எங்கள் ஜெபத்தில் உள்ள குறைகளை மன்னியும், பெருக்கமான ஆசீர்வாதத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், பதில் தருவதற்காய் ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.